ஒரு போட்டி நடத்துனாங்க, மாநில லெவல்ல நடத்துனாங்க. அதுல பல்வேறு முறைகள்ல இது த- நிலைகள்ல நடத்தப்பட்டதுல இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலிடம் பரிசு பெற்றிருக்காங்க. அவருக்கு இந்த நேரத்துல என்ன செய்யறோம், நம்ம வாழ்த்துக்களோட அவங்கள பேசவும் அழைக்கின்றோம்.
காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்பப் போதொளிர் பூந்தாமரையும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதி ஒளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. அன்னை தமிழுக்கு என் முதல் வணக்கம். ஆன்றோர் பெருமக்களுக்கு என் அன்பு வணக்கம். ஈரடியில் உலகை அளந்தவர் எம் மதத்திற்கும் பொருந்தும் மந்திரர். எது வாழ்வென்பதை நன்குணர்ந்து எழு சீர் குறளில் தந்தவர். அறம் பொருள் இன்பம் பிரித்து வைத்து அனைத்திலும் சுகமதை சொன்னார் உரைத்து. மனிதன் மனிதனாய் வாழ்வதற்கு மதமற்ற வாய்ப்பாடு திருக்குறள். அப்புனிதனை சொற்களால் புகழ்வதற்கு போதாது தமிழில் மொழி அடுக்கு. இவர் மாலைகளால் மூடவியலா பெருமலை மனித இனம் உள்ளவரை வள்ளுவன் வளர்ப்பிறை. ஆம், கீதை கரங்களும் பிடிக்கும், கிறிஸ்துவ ஸ்தலங்களும் படிக்கும், இஸ்லாம் இதயமாய் போற்றும் உலக பொதுமறை இதுவே. வாழ்க வள்ளுவம், வளர்க குறள்நெறி. வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவர் இந்த ஆண்டு விருது பெறக்கூடிய நிலையில் எழுபத்தி எட்டு அதிகாரம் முடித்துள்ள திருக்குறள் பெயர்த்தி. வாழ்த்துக்கள் ராஜா.
ஆஸ். மழலைக்கு ஒரு பொன்னாடை மகிழ்வுடன் அணிவிக்கப்படுகின்றது. திருக்குறள் திலகங்கள் மேடை நோக்கி வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். உங்களுக்கு இன்னும் சில சிறப்புகள் செய்ய வேண்டியிருக்கிறது.